Hi friends, 12th standard old புக்கில் செகண்ட் லெசனில் இருக்கிற இலக்கண குறிப்பு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், கயன்முள். கயன்முள் அப்படின்னா இதனுடைய அர்த்தம் என்னென்னா மீன் முள் அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்போது கயன்முள் அப்படிங்கிறது கயனினது முள், அதாவது மீனினது முள் அப்படின்னு வரும். அதனால் இது ஆறாம் வேற்றுமை தொகை. அது அப்படிங்கிறது ஆறாம் வேற்றுமை தொகை. அப்போது கயனினது முள் அப்படின்னு வர்றதுனால இது ஆறாம் வேற்றுமை தொகை. அடுத்தது பாருங்கள், திரைக்கவுள் அப்படிங்கிறது வினைத்தொகை. மூன்று காலங்களையும் உணர்த்தாமல் அந்த மூன்று காலத்துக்கும் பொதுவாக வர்றதுனால திரைக்கவுள் அப்படிங்கிறது வினைத்தொகை. அடுத்தது பாருங்கள், கூர்ம்படை கடுந்திரள். கூர்ம்படை அப்படின்னா கூர்மையான படை, கூர்மை கூட்டல் படை அப்படின்னு வரும். அடுத்தது கடுந்திரள் அப்படின்னா கடுமை கூட்டல் திரள் அப்படின்னு வரும். அப்போ மைவிகுதி வர்றதுனால பண்பு தொகைகள். அடுத்தது ஆற்றீர் அப்படிங்கிறது முன்னிலை பன்மை எதிர்மறை வினைமுற்று. கீழே ஆற்றீர் எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு பாருங்கள். ஆற்று கூட்டல் ஆ கூட்டல் ஈர் அப்படின்னு பிரியும். ஆற்று அப்படிங்கிறது பகுதி, ஆ எதிர்மறை இடைநிலை புணர்ந்து கெட்டது. ஆ அப்படிங்கிறது எதிர்மறை இடைநிலை, இத்து வந்தது அப்படின்னா இறந்த கால இடைநிலை அப்படின்னு படிச்சிருப்போம். அடுத்தது ஈர் அப்படிங்கிறது முன்னிலை பன்மை வினைமுற்று விகுதி. ஆற்றீர் அப்படின்னு அந்த சொல் வந்து முழுமையடைஞ்சு வருது. அதனால் முன்னிலை ஈர் வந்திருக்கிறதுனால பன்மை வினைமுற்று விகுதி. ஸோ இதுதான் செகண்ட் லெசனில் இருக்கக்கூடிய இலக்கண குறிப்பு. ஃபஸ்ட் லெசனுக்கு நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருப்பேன். அதை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதை பார்க்காதவங்க பார்த்துட்டு இதையும் பாருங்கள். Thank you. Next வீடியோவில் நம்ம நெக்ஸ்ட் லெசன் கண்டினியூ பண்ணலாம்.